மாமா
ஆமா
சரணம்.
மருமகனே.
மாமா
மருமகனே.
மாமா
வாராய் மருமகனே.
மாமா,
எழுந்துரு எழுந்துரு.
வாராய் மருமகனே,
வெளிப்புறம் வாழுமா. வாழ்க வாழ்க மருமகனே.
மாமா மல்லிகை மலர்.
ஆகட்டும் புறப்படு வாழ்மா.
மாமா, உன்னுடைய வாதத்துக்கு நான் மல்லிகை முல்லை இரு வாதம் சொல்லப்பட்ட மாமா இது மாமா மல்லிகை முல்லைக்கு இரு வாதம் கோபம் மந்தாரமல் சொல்லப்பட்ட மலர்களை கொண்டு வந்து உன் மருமகன் துரிய மன்னன் உன் பாதத்தில் கொட்டி குமித்து நான் துரிய மன்னன் வழங்க செய்கிறேன்.
மருமகனே. ஆஹ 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 மருமகனே. ஆஹ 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 ஆகட்டும்.
மருமகனே துரியோதனா, யாருக்கும் சிரம் வணங்காத வணங்காமுடி சேகரனாக நீ வாழ்ந்தும் இந்த சகுனி பூபதிக்கு மட்டும் சிரம் வணங்குகிறாய் என்றால் வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
ஆமா.
என் பாதத்தில் வந்தபடியாக நாளுக்கு நாளாக நாளுக்கு நாளாக நாளாளுக்கு மேலவே போக கடுவாய்.
மாமா மாமா,
மருமகனே, மருமகனே.
மன்னாதி மன்னர்கள், மகடம் தாங்கி மன்னவர்களும், ராஜாதி ராஜர்களும், ராஜ கம்பீர ராஜர்களும் என்ன கண்டுதான் சிரம் வணங்க வேண்டும்.
ஆக உண்மை. ஆக உண்மை உண்மை.
நான் யாருக்கு வணங்க மாட்டேன்.
ஆக உண்மை
வணங்காமுடி என் பெயர். உனக்கு மட்டும் வணங்கிருக்கிறேன்.
உண்மைதான்.
ஏமாமா இப்ப சொன்னிய 4 ஆளுக்கு மேல போன சொல்றியே, 4 ஆளுக்கு மேல போனோம், இது நியாயமா?
ஆக எப்படி அலே தம்பி சைலேஷ்?
இது என்ன ஒரு அர்த்தம் உண்டு மாமா?
மருமகனே, நீ இங்குதான் தவறு செய்கிறாய்.
என்ன?
நான் சொன்ன அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது என் மருமக பிள்ளை துரியோதன மன்னன் பல்லாக்கிலே ஏறி அமர வேண்டும். அந்த பல்லாக்கு நாலால் 4 பேர் ஒன்று கூடி அதை தூக்கி செல்ல வேண்டும். வீதி வழியாக உலா வர வேண்டும். அந்த பல்லாவுக்கு அமர்ந்திருந்து பவனி செல்ல வேண்டும். அதை நான் பார்த்து நன்கு கண்டு ரசிக்க வேண்டும்.
56 நாட்டுல அத்தினாபுரத்துல ஒவ்வொரு வீதிக்கு ஒவ்வொரு நகரமும் பல்லாக்கில போகும்போது
ஆமா, உண்மை உண்மை உண்மை. அதை நான் பார்த்து ரசிக்க வேண்டும் அல்லவா?
அப்படியா?
இதுதான் என் ஆசை.
அதுக்கு மாமா மாமா
ஆகட்டும். இருந்தாலும் மருமகனே, அப்படி இருக்கிற தருவாயிலே பார்த்து மனித வழியாக தீர்க்க சுகமாக வாழ்ந்திருப்பாய். இருந்தாலும் இந்த சகுனி பூபதி அழைத்தாயே,
என்ன போனோம்?
மருமகனே,
மாமா
அழைத்த தேதி என்னவோ பெரிய பாபா, அழைத்த தேதி என்னவோ
மாமா
மருமகனே, அடுத்த பார்வை விக்கிரமனை அன்புடான சொல்கிறீரோ?
அப்படியா?
அழைத்த தேதி எப்படின்னு சொல்ல வேண்டும்.
ஆகட்டும்.
நீ அழைத்ததோரு தேதி வெல்ல, அழைத்ததோரு தேதி வெல்ல, நீ எனக்கரிய சொல்வாயப்பா. மருமகனே தெரியாதுனா,
மாமா மாமா ஜெகினி மாமா.
இருந்தாலும் சகுனி பூபதி அந்த இருந்த போது படை காவலர்களை விட்டு அதி சீக்கிரமாக என்னை
சரி.
அப்பப்போ கொண்டு வந்துடு.
அழைத்த காரணம் என்ன?
சரி.
யாது விஷயம்?
மாமா மாமா ஜெகினி மாமா, ஒரு அபயம் என்றால் அத்திரமா வழி அது ஒரு ஆலோசனை சொல்லுவேன், புத்தி சொல்லுவேன்.
மருமகனே துரியோதனா, உண்மை உண்மை
மாமா, நான் உன்னை நடுவிளக்கு, அதான் நடு வீட்டுல குத்து விளக்காக தாய் மாமனை நான் வச்சிருந்தேன்.
உண்மை மருமகனே.
மாமா, உன்னை நம்பி மாமா பாண்டவரை எனக்கும் சோதனால பகடை ஆடி நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தையே கைப்பற்றி கொடுத்தாய் மாமா.
மகனே, உன்னை
பாண்டவர்களே கடை கதி என்று ஓட்டி வைத்த இல்லவா? ஓட்டி வைத்தல்வா?
போட்டி வைத்தோம்.
12 முடிச்சு 13வது அக்கியாசம் காலத்து வந்து நாடு கேட்டாங்க. நாடு கொடுக்க மறுத்து விட்டனவா?
உண்மை.
அதனால 10 நாள்ல பாரத போர் முன்று செய்ய வேண்டும். பாரத போரில் மாமா நேற்று தினமாக மாமா
மருமகனே, பாண்டவர்கள் காடு வனவாசம் முடிந்த நாடு கேட்க நாடு மறுத்த காரணத்தினால, அதாவது 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் நடக்கும். யுத்தத்தில் ஜெயம்பரமன் நாட்டை ஆளட்டும், போலியானவர் மண்ணோடு மண்ணாக போகட்டும் என்று அந்த மாயம்பெருமான் சொன்ன காரணத்தினால 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்
அப்படி பாரத போர் யுத்தம் நடந்தாலும் ஏன் மனமாட்டுகளாய்?
மாமா, நேற்று தினமாக 7 நாள் சண்டையில பாரத போர் 7 ஏக்கர் கூட சேலம் ஆண்டு மறைந்து விட்டாங்க மாமா.
மருமகனே,
மாமா
மருமகனே, அதாவது 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் துவக்கம் செய்து குருச்சத்திர வீரபூமியிலே 18 நாள் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி சண்டை நடந்தோம். 7 நாள் தினங்கள் போர்க்களத்திலே ரணகுலத்திலே போர்கள் நடந்து கொண்டிருக்கிறது. 7 நாள் யுத்தத்திலே இந்த துரியோதனுடைய படையப்பட்டாக மாண்டு மடிந்து கொண்டே இருக்கிறது.
மாண்டு மடிந்து கொண்டே இருக்குது மாமா.
மாமா, நான் என்ன செய்வேன்னு கேட்கிறாயா?
ஒன்றும் புரியவில்லை.
இருந்தால் 8ஆம் நாள் யுத்தம் செல்ல போகிறோம்.
யார் போவது?
இந்த 8ஆம் நாள் யுத்தத்தில் ஜெயம் பெறுவோமா அல்லது தோல்வி பெறுவோமா? யார் ஜெயம் பெறுவது? 8ஆம் நாள் யுத்தத்திற்கு துரியோதனுடைய படையில யார் பெறுவது என்று, யார் சேனாதிபதி பட்டம் தெரிவது என்று கேட்கிறாயா?
உண்மைதான் மாமா.
இதை சற்று யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏனென்றால் என் மருமகன் துரியோதனன் 7 நாள் யுத்தத்தில் தோல்வியானா, நீ 8 நாள் யுத்தத்தில் ஜெயம் பெற வேண்டும். என்ன செய்ய?
சீக்கிரம்
சபா தர்க்க யோசனை வந்துவிட்டது.
மாமா.
அதாவது இதோ இந்த குருட்சேத்திர பூமியில போன ரணகுலத்திலே 8ஆம் நாள் யுத்தம் செய்ய வேண்டும் என்றார்.
சரி
அதாவது ராகுகால சண்டை தெரிந்தவனாக இருக்க வேண்டும்.
சரி.
அவனை சேனாதிபதம் பட்டம் தெரித்து போருக்கு துரியனுடைய படையில் அனுப்பினால் பாண்டவனை சுலபமாக வென்று விடலாம்.
ஓஹோ, யாரு?
அதான் யார் தெரியுமா? அதாவது
சக்கராபுரத்து வாழ்ந்தக்கூடிய
சக்கரபுரத்தை வாழ அரசாட்சி செய்யக்கூடிய அரக்க கோட்டத்தில் இறக்கம் நெஞ்சம் அளித்த யாரு?
யாரு?
அதாவது அழுபூஜகாசூரன். அந்த அழுபூஜகாசூரனிடம் சென்று அவனை 8ஆம் நாள் யுத்தத்துக்காக சேனாதிபதம் தட்டம் முடித்து போருக்கு அனுப்பினால் நிச்சயம் உன்னுடைய கடை வெட்டியாகும்.
மாமா, சக்கராபுரம் வாழ்ந்து வரக்கூடிய அருக்க கூட்டத்தில் பிறக்கப்பட்டவன் யாக சக்கராவரி அரக்கன்.
உண்மை
கூடு விட்டு கூடு போய்வான், இரவு நாள் சண்டை செய்வான்,
உண்மை. ராகுகால சண்டை தெரிந்தவன்.
செடி மாறுவான், மின்னி மாறுவான், மண்ணி மாறுவான்.
உண்மை உண்மை
அனைத்து வித்தங்களை கற்றவன்.
உண்மை.
அவனுக்கு சாணார் பட்டம் கொடுத்தால் பாண்டவர்கள் எட்டாம் நாள் சண்டையில பூரா குலோச்சு கட்டி விடலாம்.
அது மட்டுமல்ல துரியோதனா, அது மட்டுமல்ல, அதாவது அதாவது அனுபவிச்சகனுக்கும் பாண்டவனுக்கும் ஜென்ம பகை.
அத்தினாபுரத்தை எப்படி
ஜென்ம பகை. அதாவது அலுபோஜகனுடைய தந்தையாரை அதாவது பீமச்சேனன் கொன்றார். அலுபோஜகனுடைய தந்தையாரை பீமச்சேனன் கொன்றார். அதனால பீமச்சேனன் மீது மிகுந்த பகை. அப்படி பார்த்தா பாண்டவர் ஐவருக்கும் பகை கொண்டவன் ஆயிற்று.
சரி
அதான் இதுதான் சமயம், எதிரிக்கு எதிரி நமக்கு நண்பர். அதனால அல்லுபோஜகோசனுடைய சேனாதிபதம் பட்டம் தரித்தால் நிச்சயமாக உனது கடை வெற்றி ஆகும்.
ஆகட்டும் மாமா.
ஆனா ஒன்று, அவள் எளிதாக வரமாட்டான் அலுபோஜகாசுரன். அவளை வரவழைப்பதாக இருந்தா எப்படி தெரியுமா? நாட்டில பாதி, நகரத்துல பாதி, பொண்ணுல பாதி, பொருள பாதி, சரி பாதி பங்கு தருகிறேன் என்று அவனுக்கு ஆசை வளர்த்த வேண்டும். அதன் பிறகுதான் வருவான் யுத்த காலத்திற்காக.
மாமா, அத்தினாபுரத்துல ஏன் பொன் பொருள் நிறுவனங்கள் இல்லை? எத்தனையோ பொன் பொருள் நிறுவனங்கள், ராமேகளையும் லட்சுமங்களையும் அனைத்தும் பொன் பொருள் காசு பணம் சொத்து சுகம் யாராலும் 56 நாடே எனது.
உண்மை உண்மை.
நான் சொன்னா யாருமே கேட்பாங்க. நாடு என்ன அனைத்து சொத்துங்களை தர பாண்டவர்களை குலாஜனம் அளிக்க வேண்டும்.
அப்படின்னா வெற்றி உனது. போய் வா இப்பொழுது சக்கரபுரத்தை தேடி போய் அலுபோகம் அழைத்து வந்து சேனாதிபதம் சட்டம் கொடுத்தால் உன் கடை வெற்றியாகும். போய் வா, போய் வா. வருகிறேன்.
யாருங்க?
நான் இங்கே. ஓ
என் மாமனை கூப்பிட்டு ஜெயினி மாமனை வார்த்தை கேட்டேன்.
ஆ
சக்கராபுரத்தை வாழ்ந்து வரக்கூடிய கலும்பா சூரனைக்கு சனா பட்டம் கொடு, பாண்டவர்களுக்கு குலாச்சு கூண்டாடு அழிக்கணும் குருஷத்திர பூமியில.
ஆ ஆ சரி.
56 நாட்டுக்கு நீ பேரரசர் சொந்தக்காரன் சொல்லிக்கிறான்.
ஆ
போவது இருந்தாலும் என் பொண்டாட்டி என் மனைவி இருக்கிற அரண்மனையில மன்னர் அழைச்சா என்று சீக்கிரம் அழைச்சு வா.
ஆ ஆகட்டும் சுவாமி. கேளுங்கள் சபையார்களே, துரியோதனாகப்பட்டவரோ தனது மனைவி பெருந்துருவால் அழைக்க பெருந்துருவால் வரும் விதம் காண்க.